ஜெய் ஸ்ரீராம். தேர்தல்னு வந்துட்டா போதும், தேர்தல் பிரச்சாரம்னு வந்துட்டா போதும், என் தலைவர் மோடி ஆடுற ஆட்டம் இருக்கே ருத்ர தாண்டவமா இருக்கும். கேஜிஎஃப் படத்துல ஒரு டயலாக் ஒண்ணு வருங்க, குறுக்கால போயிடாதீங்க சார், அவன் உங்களை தூக்கி போட்டு மிதிச்சிட்டு போயிட்டே இருப்பானிட்டு. அத மாதிரிதான் நம்முடைய பாரத பிரதமர் மோடியும் தேர்தல் பிரச்சாரங்கள்ல நம்முடைய மோடி அவர்கள் கொஞ்சம் கூட எசிடேட் ஆகவே மாட்டாரு. எதிர்க்க யார் உட்கார்ந்துட்டு இருக்கா, எப்பேற்பட்ட கட்சிகள் உட்கார்ந்துட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் மனுஷன் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாரு. அவங்க எல்லாம் கடந்த காலங்கள்ல என்னென்னலாம் பண்ணாங்களோ அதை அப்படியே அந்த இடத்துல பேசுவாரு. அதே மாதிரி அவங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய ஆட்சி எந்தெந்த மாநிலங்கள்ல நடந்துட்டு இருக்கோ அந்த மாநிலங்களுடைய லட்சணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் மனுஷன் பேசிடுவாரு, வெளிப்படையா உடைச்சி பேசிடுவாரு. இப்போ பீகார்ல தேர்தல் காலம். சோ நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகாருக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்காக போயிருக்காரு. அங்க மக்களை சந்திச்சு பேசும் பொழுது இந்த புள்ளி கூட்டணியில திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சியின் ஆட்சி நடக்கக்கூடிய தமிழகத்துல அங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க பீகார் மக்களை எப்படி அவமானப்படுத்துறாங்க தெரியுமா, எப்படி அசிங்கப்படுத்துறாங்க தெரியுமா, முக்கியமா ஸ்டாலின் கூட இருக்கக்கூடிய மற்ற திமுக தலைவர்கள் எவ்வளவு கேவலமா கொச்சியா பீகார் மக்களை பேசுறாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாம் இந்த திமுக காரங்களாம் இங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை எல்லாத்தையுமே அங்க அவரு பேசியிருக்காரு.
तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
பிரதமர் மோடி இப்படி எல்லாம் பேசினாரு அப்படிங்கிற விஷயமே தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்காவாசி மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு தெரியவே தெரியாது. வேலை மெனக்கெட்டு மோடிக்கு எதிராக நான் இப்ப கேள்வி கேட்கிறேன் பாரு, மோடி அரசியலை நான் இப்ப முடிக்கிறேன் பாரு, நான் கேட்கிற கேள்வியால பீகார்ல பாஜக தோக்க போகுது பாரு அப்படின்ற மாதிரி நம்முடைய திராவிட அப்பா மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு, நீங்க ஒரு வீடியோ பாத்தீங்க இல்லையா, அந்த வீடியோவை ஷேர் பண்ணி பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்காரு. இவர் இதை மாதிரிலாம் பண்ணதுக்கு அப்புறமா என்ன நடந்திருக்கும், என்ன நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் கெஸ் பண்ணுங்களேன். எஸ், நீங்க கெஸ் பண்ணது சரிதான். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசின விஷயங்கள் இப்ப அவருக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கு. எப்பொழுதும் போல அவருக்கே அவருடைய கட்சிக்கே பேக் ஃபயர் ஆயிருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய பல பாஜக நிர்வாகிகள், பாஜக தலைவர்கள், முக்கியமா நம்முடைய அண்ணாமலை, இவங்க எல்லாருமே முதலமைச்சர் ஸ்டாலினை ரவுண்டு கட்டியிருக்காங்க, போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்காங்க. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பரப்புன அவதூறு இருக்கு இல்லையா, அதை பத்தி மட்டும் அவங்க பேசல. திமுக காரங்க இது வரைக்கும் திமுக காரங்க பேசின எல்லா விஷயத்தையுமே எடுத்து போட்டு கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க, போட்டு போல போலன்னு பொழக்கிறாங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்னாடி திராவிட அப்பா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பப்புஜி கூட ஒன்னா பீகாருக்கு போயிட்டு அங்க தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்தாரு. அது தேர்தல் பிரச்சாரம்னு சொல்ல முடியாது, பட் அந்த தேர்தலுக்கான ஒரு விஷயத்த பண்றதுக்காக தேஜஸ்வி யாதவ், பப்புஜி, அப்புறமா நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள், இவங்க மூணு பேருமே சேர்ந்து பீகார்ல ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க.
அந்த இடத்துல நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தின்னு சொல்றதுக்கு பதிலாக ராஜீவ் காந்தி எல்லாம் சொல்லி பயங்கரமா வளரி இருந்தாரு. அங்கெல்லாம் ராகுல் காந்தியவே ஒரு பையன் மதிக்க மாட்டான். ஆனா நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் வேலை மெனக்கெட்டு இங்கிருந்து அங்க போய் தேர்தல் பிரச்சாரம் பண்றேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. சரி, பேசுற விஷயமாச்சும் அவர் ஒழுங்கா பேசினாரானா அதுவும் கிடையாது. சம்மந்தம் இல்லாம என்னென்னத்தையோ பேசிட்டு வந்தாரு. இப்போ நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்திற்காக போயிருந்தாரு. அந்த நேரத்துல இந்த திமுக காரங்க பீகார் மக்களையும் ஊபி மக்களையும் ஹிந்தி பேசக்கூடிய மக்களையும் எப்படி நடத்துறாங்க, பீகார் மக்களை இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க எப்படி ட்ரீட் பண்றாங்க, எவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிட்டாரு. மோடி பேசின விஷயங்கள் அது எல்லாமே பீகார்ல பயங்கர வைரலா போயிருக்கு. சோ அங்களுடைய மக்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவும் ஸ்டாலின் அவருடைய உருவ பொம்மையெல்லாம் கூட எரிச்சிருக்காங்க. இது மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே புள்ளி கூட்டணிக்கு பயங்கரமான பின்னடைவு தான் தருது. சோ நாம இதை எப்படியாச்சும் சரி பண்ணணும், அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை நாம மாத்தணும் அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமான ஒரு காமெடியா பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி கிளிப்பிங் பாத்தீங்க இல்லையா, அந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நாட்டில் உள்ள அனைவருக்குமான மாண்புமிகு பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதையே திரு நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கடி மறந்து இது போன்ற பேச்சுக்களால் தன்னுடைய பொறுப்புக்குரிய மாண்பை இழந்துவிடக் கூடாது என்று ஒரு தமிழனாக வேதனையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒடிசா, பீகார் என்று எங்கு சென்றாலும் பாஜகவினர் தமிழர்களின் மீதான வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களின் முதலமைச்சர் என்ற முறையில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலா நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஷேர் பண்ணியிருந்த அந்த வீடியோவிலேயே பிரதமர் மோடி பேசினதை தமிழ்ல கேப்ஷன் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா, அந்த கேப்ஷன்லயே தெளிவா போட்டிருப்பாங்க, திமுக காரங்க பீகார் மக்களை இப்படி பண்றாங்க, இப்படி நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி. திமுக காரங்களே அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். சோ நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த இடத்துல பொய் தான் பேசுறாரு, பொய் தான் பேசுறாரு. பிரதமர் மோடியோ மற்ற பாஜக தலைவர்களோ ஒட்டுமொத்த தமிழர்களை குறை சொல்லல, திமுக காரங்க என்ன பண்றாங்க அப்படிங்கறதான் அந்த இடத்துல பேசுறாங்க. ஆனாலும் பாருங்க, இந்த இடத்துல ஸ்டாலின் அவர்கள் பொய் தான் பேசுறாரு. பன்முகத்தன்மை கொண்ட வேற்றுமையில் ஒற்றுமையை காணும் பெருமை மிக்க இந்தியாவில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகையை வளர்ப்பது, இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகையை வளர்ப்பது பாஜகவா? சொல்லுங்க, பாஜகவா? அப்புறம் பாருங்க, தமிழர்களுக்கும் பீகார் மக்களுக்கும் பகை உண்டாக்கும்படி நடந்து கொள். இது மாதிரியான விஷயங்கள் பேசுறதுக்குன்னு ஒரு தகுதி வேணும். ஓகேங்களா, இது மாதிரியான விஷயங்கள் பேசுறதுக்கான தகுதி திமுகவினருக்கு இருக்கா? திமுகவினருக்கு இருக்கா? நான் இதுக்கெல்லாம் பின்னாடி பதில் சொல்றேன். இவங்க என்ன மாதிரி எல்லாம் பேசி வச்சிருக்காங்க பீகார் மக்களை, உத்தரப்பிரதேசத்தை மக்களை, அப்புறம் ஹிந்தி பேசக்கூடிய மக்களை இவங்க என்னென்னலாம் பேசி வச்சிருக்காங்க அப்படின்றத ஆதாரத்தோட நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, அற்ப அரசியல் செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு நாட்டின் நலன் மீது பிரதமரும் பாஜகவினரும் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறேன். ஆமா, நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த 4.5 வருஷமா தமிழகத்தை சீரும் சிறப்புமா ஆட்சி பண்ணிட்டாரு. தமிழக மக்களுக்கு என்ன தேவையோ, என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சா தமிழக மக்கள் நல்லா இருப்பாங்களோ அதெல்லாம் மட்டும்தான் இவர் செஞ்சிட்டு இருக்காரு. இவரு பிரதமர் மோடிக்கு அட்வைஸ் பண்றாரு. கேட்கிறவன் கேனையனா இருந்தா மகாத்மா காந்தி சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லுவாங்க போல இருக்கே. நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரிலாம் பேசினதுக்கு அப்புறமா, இவர் இப்படி பேசினதுக்கு அப்புறமா திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், திமுக மூத்த தலைவர்கள், அப்புறம் நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கள், இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஓன்னு எழுது ஒப்பாரி வச்சிருக்காங்க. பயங்கரமா கத்தி கதறி உருண்டு புரண்டு அழுதுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் தனிப்பட்ட ரீதியில என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த திமுக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விஷயங்கள் தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் நடந்துப்பாங்க. சோ நான் உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிளை மட்டும் காட்டுறேன். திமுகவுடைய மிக மூத்த தலைவர் திரு RS Bharathi இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் ஒருத்தர் இருக்காரு, சாய் லட்சுமிகாந்த் பாரதின்னு சொல்லி. அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை மட்டும் பாருங்க. உண்மையான பிரிவினைவாதி பிரதமர் தான் திரு சாய் லட்சுமிகாந்த் பாரதி அவர்களே. நீங்க இப்ப சொல்ற இந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்பொழுது திமுக இது வரைக்கும் பிரிவினைவாத கருத்து பேசினதே கிடையாது. பீகார் மக்களையும் உத்தரப்பிரதேச மக்களையும் ஹிந்தி பேசக்கூடிய மக்களையும் இந்த திமுக காரங்க யாருமே ஒரு வார்த்தை டீகிரேடா பேசினதே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நீங்க சொல்ல வரீங்க. சோ உங்களுக்கான எக்ஸாம்பிளை கண்டிப்பா காட்டியே ஆகணும். மத்த திமுக காரங்க பேசின விஷயத்த காட்டுறதுக்கு பதிலாக உங்களுடைய தந்தை திரு RS Bharathi அவர்கள் பேசின ஒரு விஷயத்த காட்டுறேன், கொஞ்சம் பாருங்க.
இந்தியாவிலேயே தமிழகம் தலை சிறந்து நிற்கிறது என்று காரணம், அதற்கு திராவிட இயக்கம் தான் காரணம். மற்ற ஊர்ல எல்லாம் முட்டாளா இருக்கிறோம், அறிவே கிடையாது வட மாநிலத்தில்.
நான் சார் போதுமா சார்? ஆதாரம் எப்படி சார்? இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. RS Bharathi அவர்களை தவிர்த்து இன்னும் ஏகப்பட்ட பேர் இது மாதிரிதான் பேசி வச்சிருக்கீங்க. அதெல்லாம் கூட நான் உங்களுக்கு பின்னாடி ஒன் பை ஒன்னா காட்டுறேன். இந்த இடத்துல நாம கண்டிப்பா சில முக்கியமான விஷயங்களை பத்தி பேசியாகணும். எப்பப்பெல்லாம் திமுக மக்களிடத்துல ஆதாரத்தோட மாட்டிக்கிறாங்களோ, முக்கியமா ஊழல் போன்ற விவகாரங்கள்ல, வழக்கு போன்ற விவகாரங்கள்ல எப்பப்பெல்லாம் மாட்டிக்கிறாங்களோ அப்பப்பெல்லாம் அவங்க அந்த சிச்சுவேஷனை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக பயங்கரமா நாடகம் ஆடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நாடகம் தான் இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடிய இது மாதிரியான விஷயங்கள். மக்களிடத்துல பிரிவினைவாதத்தை விதைக்கிறது யாரு, ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் பிரிவினைவாத கருத்துக்கள் பேசுறது யாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இப்போ ரீசெண்டா இடி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. 888 கோடி அளவுக்கு திமுக அரசு ஒரு ஊழல் பண்ணிருக்கு, திமுகவுடைய அமைச்சர் திரு கே நேரு அவர்கள் இப்பேற்பட்ட ஒரு ஊழலை பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. எல்லாருக்குமே அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. எல்லாருமே திமுகவை நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விஷயத்துக்கு சரியான முறையில ரெஸ்பான்ஸ் பண்ணாம வழக்கு போட்டு விசாரிக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே சொல்லாம முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இங்க என்ன பண்றாரு?
திசை திருப்புறாரு, மடைமாற்றம் தான் செய்யறாரு. பிரதமராக இருந்து கொண்டு, மாண்புமிகு பொறுப்புல இருந்து கொண்டு இது மாதிரிலாம் நீங்க பண்ணலாமா அப்படின்ற மாதிரி பிரதமருக்கு இவர் அட்வைஸ் பண்றாரு. சரி, மாண்புமிகு முதலமைச்சர் பதவியில இருந்து கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகளை உணர்ந்து நீங்க அத மாதிரியான வேலைகளை, அந்த வேலைகளை, முக்கியமான வேலைகளை பார்க்காம ஏன் நீங்க திசை திருப்புற வேலையை பாக்குறீங்க? பீகார்ல இருந்து தமிழகத்துக்கு வந்து இங்க கடுமையா உழைக்கக்கூடிய பீகார் மக்களை இந்த திமுக காரங்க இது மாதிரிலாம் ட்ரீட் பண்றாங்க, ரொம்ப அவமானப்படுத்துறாங்க, கொச்சப்படுத்துறாங்க, அது மாதிரிலாம் பிரதமர் மோடி பேசியிருந்தார் இல்லையா? அது 100க்கு 100 உண்மை. திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள், முக்கியமான எம்பிக்கள் இவங்க எல்லாருமே பீகார் மக்களை, ஹிந்தி பேசக்கூடிய மக்களை எவ்வளவு கேவலமா இழிவா பேசியிருக்காங்க அப்படின்றத நாம எல்லாருமே பார்த்திருக்கோம். முக்கியமா R Raja, Ponmudi, RS Bharathi, அதுக்கப்புறமா TRB ராஜா, இவங்கள மாதிரியான நபர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காங்க. தயாநிதி மாறன் அவங்களாம் என்னென்னலாம் பேசியிருக்காங்க. அவங்க மட்டும் கிடையாதுங்க, அந்த கட்சியில உடைய தலைவர்கள் மட்டும் கிடையாதுங்க, அந்த கட்சி நிர்வாகிகள் எவ்வளவு இழிவா கேவலமாலாம் பேசியிருக்காங்க. இவங்க கேவலமா பேசினது, இழிவா பேசினது, ரொம்ப டீகிரேட் பண்ணி பேசினதை மக்கள் எல்லாருமே பார்த்திருக்காங்க. இவங்க பேசின வீடியோக்கள் இன்னமும் சோசியல் மீடியால இருக்கதான் செய்யுது. ஆனா இப்போ இவங்க என்ன பண்றாங்க, யோகியவான்கள் மாதிரி நாடகம் ஆடுறாங்க. நாங்க அவமதிக்கவே இல்லை, நாங்க யாருமே இழிவுபடுத்தவே இல்லை அப்படின்ற மாதிரி உருண்டு புரண்டு அழுதுட்டு இருக்காங்க. பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒட்டுமொத்த தமிழர்களையும் இழிவுபடுத்துறாரு அப்படின்ற மாதிரி நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. பட் அது உண்மையே கிடையாது, அது அவங்களுக்கும் நல்லாவே தெரியும். ஸ்டாலின் அவர்கள் ஷேர் பண்ணியிருந்த அந்த வீடியோலயே நீங்க பாத்தீங்கன்னா திமுக காரங்க அப்படின்ற மாதிரி கொட்டை எழுத்துல வரும். இருந்தாலும் பாருங்க இவங்கெல்லாம் எப்படி புழுகுறாங்க பாருங்க. நம்முடைய அண்ணாமலை இருக்காரு இல்லையா, அவரு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாரு. இது வரைக்கும் இந்த திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் எப்படிலாம் பேசியிருக்காங்க, எவ்வளவு மோசமான விமர்சனங்களா முன்னெடுத்து வச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவா ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துருங்களேன்.
இந்தி பேசும் இளைஞர்களை தமிழ்நாட்டு வேலைக்குள் நுழைக்கிறது, அதன் மூலமாக பிஜேபி வளர்த்தலாம் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பழனிசாமி கும்பல் வேண்டுமானால் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் திமுகவோ தமிழ்நாட்டு மக்களோ அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க என்பது மட்டும் அழுத்தம் திருத்தமாக நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன சொன்னோம்? தமிழ் படிங்க, ஆங்கிலம் படிங்க. படிச்சோமா? இன்னைக்கு பாருங்க, கூகுளோட தலைவராக சுந்தர் பிச்சைன்னு ஒருத்தர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் ஹிந்தி படிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பார்? செங்கல் வச்சு வீடு கட்டிட்டு இருப்பார். இன்னைக்கு வந்து கூகுள் தலை சிறந்த நிறுவனத்தில் தலைவராக இருக்கிறார். இன்று பார்த்தீங்கன்றால் நம்ம பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு நல்ல இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் இருந்த காரணம்லாம் இன்னைக்கு ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. இல்லாட்டி பாருங்க, ஹிந்தி ஹிந்தின்னாங்களே, உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு பில்டிங் கட்டுறது யாருங்க? இன்னைக்கு பாருங்க, எல்லா வேலையும் வந்து யூபியில ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் தான், பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சா நிலைமை இல்லையா?
இந்தி எதிர்ப்பு, இந்தி என்ன செய்யும் என்றால் நம்மளை சூத்திரனாக்கிவிடும்.
நான் பீகார்காரங்களுக்கு நம்மளோடலாம் மூளெல்லாம் அவ்வளோ கிடையாது. ஆனால் பீகார்காரங்க 4000 பேர் நமது பொன்மலை ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறாங்க. அவர் லாலு பிரசாத் என்ன பண்ணாரு, ரயில்வே எக்ஸாம்னு வச்சு அந்த எக்ஸாமில் எல்லாத்தையும் காப்பி பண்ணி விட்டு ஆளுங்க அனுப்பிச்சு விட்டாரு. நீங்கள் போக வரிசையாக ரயில்வே கேட்டில் பாருங்க, பூரா வெளி மாநிலத்துக்காரங்க தான் எல்லா ரயில்வே கேட்லையும் இருக்கிறாங்க. அவர் கலைச்செல்வன் சொன்னது 100க்கு 100 உண்மை. மத்திய அரசு பணிகளிலே நமக்கு சிறந்த நாம் போவதற்கு ரொம்ப
ரொம்ப பேர் சொன்னாங்க ஹிந்தி படித்தா வேலை கிடைக்கும். கிடைக்குதா? ஹிந்தி நம்ம ஊரில் கோயம்புத்தூர்ல போய் பாருங்க, பான்பூரி வச்சுக்கிறவங்க எந்த கடை யார் எல்லாம் அவங்க தான்.
இந்தியாவிலேயே தமிழகம் தலை சிறந்து நிற்கிறது என்று காரணம் அதற்கு திராவிட இயக்கம் தான் காரணம். மற்ற ஊர்ல எல்லாம் முட்டாளா இருக்கிறோம், அறிவே கிடையாது. வட மாநிலத்தில் இருக்கணும். ஓப்பனா சொல்றேன்.
சோ மேட்டர் இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். திமுக இருக்கக்கூடிய தகுதி இல்லாத தலைவர்கள், திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள், இவங்க எல்லாருமே பீகார் மக்களை, ஊபி மக்களை, ஹிந்தி பேசக்கூடிய மக்களை எவ்வளவு இழிவா பேசியிருக்காங்க அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெளிவாவே புரிஞ்சிருக்கும். சோ Modi அவர்கள் சொன்னது உண்மைதான் அப்படின்றது இப்போ மக்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். திமுக காரங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரியே யாருன்னா அவங்களுடைய வாய் தான். இந்த பஞ்சாயத்து கிணறு மாதிரி பெருசா வச்சிருக்கிறாங்க பாருங்க, அவங்களுடைய வாய் தான். அந்த வாயால தான் அநாகரிகமா பேசுறாங்க, கேவலமா ரொம்ப ரொம்ப மட்டமாலாம் பேசுறாங்க. அவங்களுடைய வாயால தான் அவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனையே. திமுக காரங்க பீகார் மக்களையும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மக்களையும் ஹிந்தி பேசக்கூடிய மக்களையும் இழிவா பேசுனாங்க அப்படின்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது மாதிரியான டாபிக் இருக்கு இல்லையா? இது ஒண்ணும் புதுசு கிடையாது. காலங்காலமா இது மாதிரியான விஷயங்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. முக்கியமா 2023ல, சரியா சொல்லணும்னா 2023ல இப்போ பீகாருடைய டெபுட்டி சிஎம்மா இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் இருக்கார் இல்லையா, அவரு திமுக காரங்களுக்கு எதிராக சாட்டிய சுழட்டி பயங்கரமான ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருந்தாரு. ஆ ராசா, தயாநிதி மாறன், மற்ற திமுக காரங்க அவங்க எல்லாருமே மென்ஷன் பண்ணி இதுக்கப்புறமா பீகார் மக்களையோ உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மக்களையோ ஹிந்தி பேசக்கூடிய மக்களையோ இவங்க இழிவா பேசினாங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி டைரக்டா மிரட்டலே விடுத்திருந்தாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கையும் போடுறேன், தயவு செய்து பார்த்துட்டு வாங்க.
आप लोगों का सवाल है कि भाई जो तमिलनाडु के जो नेता ने जो बात कही, पहली बात तो जो करुणानिधि जी की जो पार्टी है, डीएमके पार्टी, सामाजिक न्याय में विश्वास रखती है। अगर उनके दल के अगर कोई भी नेता अगर बिहारियों के बारे में कुछ बोले हैं बिहार यूपी के लोगों के लिए, तो बहुत निंदा करने वाली बात है। इससे हम लोग सहमत नहीं। बिहार और यूपी के लोगों को जो मजदूर हैं, पूरे देश में जो है मांग उठती है, लोग डिमांड करते हैं, अगर वो ना जाए तो उनकी जिंदगी जो है ठप हो जाएगी।
பாத்தீங்களா? நல்லா பாத்தீங்களா? தேஜஸ்வி யாதவ் இருக்கார் இல்லையா, இவரு இந்த புள்ளி கூட்டணியில தான் இருக்காரு. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்ப ரீசெண்டா பீகார் போயிருந்தார் பாருங்க. அந்த நேரத்துல தேஜஸ்வி யாதவ், பப்புஜி, முதலமைச்சர் ஸ்டாலின் இவங்க 3 பேருமே ஒன்னாதான் அந்த தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. அந்த நேரத்துல 2023ல இந்த திமுகவுக்கு எதிராகத்தான் தேஜஸ்வி யாதவ் அங்க இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட எல்லா திமுக காரங்களும் என்ன பேசுறாங்க? மோடி பொய் சொல்றாரு, மோடி அவதூறு பரப்புறாரு, நாங்க அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது, நாங்க இது மாதிரிலாம் பண்ணதே கிடையாது, மோடி தான் பிரிவினவாதம் பேசுறாரு அப்படின்னு மாதிரிலாம் பேசுறாங்க இல்லையா? அப்போ இதுக்கு என்ன சொல்றீங்க? தேஜஸ்வி யாதவ் பேசின அந்த ஒரு விஷயத்துக்கு இவங்க என்ன சொல்ல போறாங்க? காலையிலிருந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு மோடிக்கு எதிராக எப்படியாச்சும் நாம இங்க ஒரு நெரட்டிவை செட் பண்ணணும், மறுபடியும் பழைய மாதிரி தமிழக மக்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க, பிரதமர் மோடிக்கு எதிராக இருக்காங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை நம்ம கட்டமைக்கணும், இது மாதிரி பண்ணாதான் வருங்காலங்கள்ல நம்மளால இங்க சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிறது மாதிரி ஏகப்பட்ட நெரட்டிவ் செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நான் நடுநிலையா இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் காமிச்சிருப்பாங்க இல்லையா இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ், அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு கூட இந்த ஒரு விஷயத்த தவறா திசை திருப்ப பார்த்தாங்க. மோடி தமிழக மக்கள் இப்படி பேசிட்டாரு, தமிழர்களை இது மாதிரி ட்ரீட் பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நெரட்டிவ் செட் பண்ணி பார்த்தாங்க. பட் எதுவுமே வேலைக்கு ஆகவே இல்லை. முக்கியமா இந்த ஒரு நெரட்டிவை தூள் தூளா உடைச்சது நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தான். அவருடைய பிரஸ் மீட்ல வெறும் 2 நிமிஷத்துல, வெறும் 2 நிமிஷத்துல திமுகவுடைய இந்த ஒட்டுமொத்த நெரட்டிவுமே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அடிச்சு நொறுக்கிட்டாரு, தூள் தூளா நொறுக்கிட்டாரு.
தன்னுடைய சமூக வலைதளத்துல போடுறாரு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பீகார்ல இருந்து தமிழக மக்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டை பத்தி தப்பா பேசிட்டாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசினாங்க? தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலே வேலை பார்க்கக்கூடிய பீகாரை சேர்ந்த இங்கே வேலை பார்க்கக்கூடிய சொந்தங்கள் தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்துறாங்க. இதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்ன வார்த்தை. இது டிஎம்கே அவமானப்படுத்துறாங்கிற ப்ரூஃப் நம்முடைய சமூக வலைதளத்துல அந்த வீடியோவை போட்டு ஹிந்தி சப்டைட்டில் போட்டிருக்கோம். நம்ம பிஜேபி தமிழ்நாடு, என்னுடைய சமூக வலைதளம், நம்முடைய நயினார் அண்ணன் எல்லாத்துலயும் நீங்க பார்க்கலாம். அதுல எப்படி தயாநிதி மாறன் அவர்கள் பீகாரிலிருந்து இங்கே பணிபுரியக்கூடியவங்களை மிக மோசமா பேசினாங்க. டிஆர்பி ராஜா, திரு பொன்முடி, திரு ஆ ராசா, இவங்க எல்லாமே வேறு வேறு காலகட்டத்தில் பான்பராக்கு வாயன், டாய்லெட் கட்டுறவங்க, இதை பேசியதைத்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துல பீகாரை சார்ந்த தொழிலாளிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்துறாங்க. அதனால இன்னைக்கு 888 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கக்கூடிய Tamil Nadu municipal administration water supply, நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வழங்கல், இந்த துறையில இவ்வளவு ஆதாரத்தின் அடிப்படையில் ஈடி கொடுத்தும் கூட அதை பற்றி வாயை திறக்காத முதலமைச்சர் திசை திருப்புவதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக போய் பேசுறாங்க.
மோடிஜி திமுக காரங்களா தான் சொல்றாரு, திமுகவினர் இப்படி பண்றாங்க அப்படின்றத தெளிவா சொல்றாரு. இவங்க போட்ட வீடியோலயே அந்த சப்டைட்டிலே கிளியரா நம்மளால பார்க்க முடியும். இந்த ஒரு விஷயத்த அப்படியே மறைச்சு பிளேட்டை திருப்பி போட்டு இவங்க என்னென்னலாம் பண்ண பார்த்திருக்காங்க பாருங்களேன். ஆக்சுவலா இதே மாதிரி நான் ஒரு இன்சிடென்ட் லாஸ்ட் டைம் பார்லிமெண்ட்ல கூட நடந்தது. பாஜக எம்பிக்கும் திமுக எம்பிக்கும் ஒரு சின்ன சண்டை நடந்தது. அந்த நேரத்துல பாஜக எம்பி திமுக எம்பிய பயங்கரமா கடுமையா தாக்கி பேசியிருந்தாரு. உடனே இங்க இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே அந்த திமுக எம்பிக்கள் அவங்க எல்லாருமே பாத்தீங்களா பாஜக காரங்க தமிழர்களை இவ்வளவு கேவலமா பேசிட்டாங்க, இவ்வளவு இழிவுபடுத்தி பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. பட் அந்த விஷயமும் பாத்தீங்கன்னா இப்ப நடக்கிற இதே மாதிரிதான் அப்பயும் சப்புன்னு போயிடுச்சு. யாருமே அந்த விஷயத்த கண்டுக்கவே இல்லை. பாருங்க, பாஜக காரங்க தமிழர்களை இழிவுபடுத்துறாங்க, தமிழர்களை ஒதுக்குறாங்க, தமிழகத்தை ஒதுக்குறாங்க, தமிழக மக்கள் சாகணும்னு இவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. பட் அது எதுவுமே பெருசா இங்க எடுபடவே இல்லை. First of all Tamil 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 தமிழ்னு கத்திட்டு இருக்கக்கூடிய திமுக காரங்கள்ல எத்தனை பேரு உண்மையாலேயே அவங்க தமிழர்களா இருக்காங்க சொல்லுங்க? எத்தனை பேரு தமிழர்களா இருக்காங்க? இந்த கேள்விக்கான பதில இது வரைக்கும் யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு நீங்களே சொல்லுங்க. இவங்கள பாருங்களேன், 2025 இருக்கோன்றதை மறந்து போட்டு மாட்டிக்கிற மாதிரியே போய் சொல்றாங்க. இது மாதிரிலாம் பேசினா நம்ம மாட்டிப்போன்றதை இவங்க யோசிக்கவே மாட்டாங்களா? ஏன் இந்த திமுக காரங்க இப்படி இருக்காங்க? இப்படியா பச்சையா புழுகுவாங்க?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.